திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வாசல் தங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கின்றது. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மொழியை பற்றி தான். சமீபமாக மொழியை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை பற்றி தான். உண்மையிலே மொழி, எந்த மொழி சிறந்த மொழி, அதை பற்றி தான் பேச போகிறோம். சிறந்த மொழி அதாவது தமிழ், கன்னடா, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, சான்ஸ்கிரிட், இங்கிலீஷ், இப்படிலாம் இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட மொழி. இதில் உண்மையில சிறந்த மொழி, இறைவனுக்கு பிடிச்ச மொழி எந்த மொழி? நம்ம எந்த மொழியை பேசினா இறைவனை அடைய முடியும், அதை பற்றி தான் பேச போகிறோம். மொழி எல்லாரும் பேசுகிறோம், எந்த மொழியுமே தவறு கிடையாது, எல்லா மொழியும் அவங்கவுங்களுக்கு தேவை. ஆனால் நம்ம பேசக்கூடிய மொழி இறைவனோட மொழியாக இருக்கணும். அந்த இறைவனோட மொழி எது, அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அதாவது மொழியிலே சிறந்த மொழி, அமுத மொழி தமிழ் மொழிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம சொல்லி புரிய வைக்கிற அவசியம் கிடையாது, எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் தெரியும் தமிழுங்கிறது. இந்த தமிழுங்கிறது அதாவது தென்னிந்திய பகுதியில் தமிழ் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் சான்ஸ்கிரிட் சேர சேர தமிழ் கன்னடாவாக மாறிச்சு, கன்னடா தெலுங்கா மாறிச்சு, தமிழ் மலையாளமாக மாறிச்சு, துளுவாக மாறிச்சு, இப்படி ஒவ்வொன்றா மாறிச்சு. இதில் பார்த்தா எல்லாத்துலேயுமே தமிழ் கலந்தே இருக்கும். தமிழ் இல்லாதது எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்ம ஆனா, அவனா, ஈனா, ஈயன்னா, ஊனா, ஊவண்ணா உயிர் எழுத்து வருது இல்லையா? இந்த உயிர் எழுத்துல ஒரு எழுத்து ஆ, அந்த எழுத்துல ஒட்டு மொத்த லாங்குவேஜ் அடங்கிடும். நம்மளுடைய மொழியில் இருக்கிற எத்தனை எழுத்து இருக்குதோ அத்தனை எழுத்துமே தேவையே கிடையாது. ஒரு எழுத்து போதும். ஆனால் அதிலே எல்லா லாங்குவேஜும் அடங்கிடும். அது ஒன்றுக்கு சமம் எல்லாமே. அதாவது இந்த ஆனா வந்து புள்ளி வச்சு சுழிக்கிறோம் இல்லையா, அந்த புள்ளி வைக்கும் போதே ஒரு லாங்குவேஜ் தொடங்கிடும். அப்புறமா சுழிக்கும் போது ஒரு லாங்குவேஜ் தொடங்கும். அடுத்தது ஒரு கோடு போடும்போது ஒரு லாங்குவேஜ் தொடங்கும். அப்புறம் இன்னொரு கோடும்போது ஒரு லாங்குவேஜ் தொடங்கிடும். இந்த ஒட்டு மொத்த லாங்குவேஜுக்கு ஒரு ஆவண்ணாவே போதும். சரி, இதை விடுங்க. அவங்கவுங்க மொழி அவங்கவுங்களுக்கும் புனிதமானது, உயர்ந்தது. இதில் நான் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் இறைவனுக்கு பிடிச்ச மொழி எது சொல்லியிருக்கேன் இல்லையா? இறைவனுக்கு பிடிச்ச மொழி எது? எந்த மொழியை பேசினா இறைவனை அடையலாம்? அவ்வளோ. தமிழ் பேசினா அடையலாமா? எனக்கு கிட்டத்தட்ட எத்தனையோ பேர் தமிழ் பேசியிருக்காங்க, இறைவனை அடைஞ்சிட முடியுமா? ஒரு சிலவங்க தான் அடைஞ்சிருக்காங்க. கன்னடா பேசினா அதையும் ஒரு சிலவங்க தான் அடைஞ்சிருக்காங்க. தெலுங்கு அது ஒரு சிலவங்க தான் அடைஞ்சிருக்காங்க இறைவனை. இப்படி தரப்பட்ட பலப்பட்ட பாஷை இருக்கும்போது இறைவன் அடையிறது ஏன் எல்லாருமே அடையலை? எல்லாமே புனித மொழி தான், எல்லாமே உயர்ந்த மொழி தான். ஏன் இறைவனை அடையலை? கோடியில் ஒருத்தங்க தான் அடையிறாங்க. அப்பப்பயும் எப்பயாவது ஒரு தடவை வந்து அவங்க அடையிறாங்க. ஏன் எல்லாராலையும் முடியல? யாராலும் தமிழ் பேச முடியாதா? பர்ஃபெக்டாக பேசுகிறவங்களாம் இருக்காங்க, அப்படி புள்ளி விவரமாக பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஏன் அவங்களாம் அடையலை? கன்னடா அதுக்கு மேலே எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஏன் அவங்களாம் இறைவன் அடைய முடியல? இறைவன்லாம் இந்த மொழியை பேசி தான் அடையணுன்றதுலாம் இல்லை. அவருக்குன்னு ஒரு மொழி இருக்குது இறைவனுக்குன்னு. அந்த இறைவனுக்கு ஒரு மொழி இருந்ததை கரெக்டாக அடைய பார்க்கணும். இதுதான் உண்மை. அப்படிதான் என்னோட மொழி என்ன, இறைவனோட மொழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்றேன். அதாவது நம்ம மொழியை கொண்டு தான் ஃபஸ்ட்டு தொடங்கணும். இப்போ நமக்கு தமிழ் தெரியுதா? நமக்கு தமிழ் தெரிஞ்சதில் என்ன தெரியும்?
நம சிவாய மந்திரம் தெரியுமா? ஓகே, அதை சொல்லி அடையிறதுக்கு முயற்சி செய்யணும். அதே போல் கன்னடாவில் அவங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை வச்சு அடைய செய்யணும். தெலுங்குல இது எதுக்காகன்னா அவங்க அவங்க மொழிக்கும் அது அதுக்கும் ஒரு தாய் உண்டு. தமிழிலிருந்து தான் பிறந்தது, இருந்தாலும் அவங்கவுங்களுக்கும் ஒரு தாய்னு வச்சுருப்பாங்க. அந்த தாயை கொண்டு தான் தந்தையை அடைய முடியும். தந்தை என்பவர் தான் இறைவன். அந்த இறைவனை அடையணும்னா நமக்கு தாயோட கருணை தேவை. அந்த தாயுடைய கருணை எங்கேருந்து ஆரம்பிக்குது? நம்ம மொழியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ தமிழை கொண்டு நாம தாயை பிடிச்சிக்கிட்டு கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு தந்தையை அடைய பார்க்கணும். கன்னடா தெரியுதா? அவங்க அந்த தாய்மொழியை பிடிச்சிக்கிட்டு இறைவன் அடைய தந்தையை அடைய பார்க்கணும். தெலுங்கு நல்லா தெரியுதா? அவங்க அந்த மொழியை அவங்க பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய தாயை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு தந்தையாக இறைவனை அடைய பார்க்கணும். இவ்வளவுதான். இப்படி ஒவ்வொன்றும் நம்ம அவங்கவுங்க மொழியிலிருந்து கரெக்டாக தாயை பிடிச்சிக்கிட்டு தந்தையை நோக்கி போகும்போது தான் தந்தையுடைய பாஷை, அதாவது இறைவனுடைய பாஷை சொன்னோம் இல்லையா, அந்த இறைவனுடைய பாஷை நமக்கு விளங்கும், இறைவனுடைய பாஷை நமக்கு புரியும். அப்படி போகும்போது அடைஞ்சவங்க தான் நிறைய குருமார்கள், நிறைய சித்தர்கள், நிறைய ரிஷிகள், நிறைய முனிவர்கள். எது இறைவனுடைய பாஷையை அவங்க கற்றுக்கிட்டதுனால தான் இறைவனை அடைஞ்சாங்க. அப்படி இறைவனோட பாஷை என்ன பாஷை? அந்த பாஷை தான் மௌன பாஷை, சைலண்ட் லாங்குவேஜ். இதுக்கு எந்த மொழியுமே கிடையாது. தமிழும் இல்லை, கன்னடா இல்லை, தெலுங்கு இல்லை, எதுவுமே சைலண்ட் லாங்குவேஜ். இந்த சைலண்ட் லாங்குவேஜை யார் ஒருத்தன் கரெக்டாக கற்றுக்கிறாங்களோ இறைவனை கரெக்டாக அடைய முடியும். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. தட்சிணாமூர்த்தின்றவர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதாவது தென்முகமாக பார்த்து உக்காந்துட்டு இருப்பவர் தட்சிணாமூர்த்தி. அவருக்கு 4 சனகாதி முனிவர்கள் இருப்பாங்க எப்பவுமே. சனகாதி முனிவர்கள் கேள்விப்பட்டு, சனகர், சனந்தனர், இல்லை 4 பேர் இருப்பாங்க. அவங்க எப்பவுமே கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க. எப்பவுமே நம்ம குரு எப்பவுமே சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். அதாவது வாயை திறந்து எல்லா மந்திரத்தையும் எல்லா இடத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பார் தட்சிணாமூர்த்தி. எங்க ஆலமரத்தடி கீழே உக்காந்துக்கிட்டு.
ஒரு நாள் சீடர்லாம் சொல்றார், நாளைக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிற மிகப்பெரிய ஒரு வேதம், அந்த வேதத்தை நீங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னா ஃபைனல், இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா என்ன நீங்கள் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்சிணாமூர்த்தி கிளம்பிடுறாரு. மறுநாள் வராரு. தென்னை இது ஆலமரத்துக்கிட்ட உக்காடுறாரு. நல்லா கால் மேலே கால் போட்டு உக்காடுறாரு. எல்லா சீடர்களும் சனகாதி முனிவரும் உக்காந்துக்கிட்டு, நேற்று நம்ம குருநாதர் சொன்னார், இன்னைக்கு ஏதோ ஒரு முக்கியமானதை கற்றுக் கொடுக்க போகிறேன்னு சொன்னார், அது என்ன ஏதுன்ட்டு இன்னைக்கு நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் அப்படியே வந்து கால் மேலே காலை போட்டு சின்முத்திரை முத்திரை இருக்கு இல்லைங்களா, இது ஒன்று விரித்து ரெண்டு, இதையும் இந்த விரலையும் விரித்து இந்த விரலையும் விரித்து இப்படி காட்டிட்டு அமைதியாக உட்காந்துட்டார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அத்தனைய வீடு, அதாவது கன்மம், மாயை, ஆணவம் இதெல்லாம் விட்டுட்டுனாக்கா குரு என்ற ஆள் காட்டியவர் தான் குரு. குரு என்றவரை இறைவன் கட்டவரல் அமைதியாக பிடிச்சு அந்த மூணுத்தையும் விட்டுட்டேன்னாக்கா, அமைதியாக இப்படி உக்காந்துனாக்கா என்னை அடையலாம் அப்படிங்கிறத சிம்பிளாக கட்டிருப்பார். அப்போ எல்லாருக்கும் இருக்கிறவங்களாம் புரிஞ்சுது, ஆஹா இது வரைக்கும் கற்றுக்கிட்டதெல்லாம் வித்தை கிடையாது, இதுதான் வித்தை அப்படின்ட்டு மௌனத்திலே எல்லாருமே ஊடுருவினாங்க. அதனால தான் மோன ஞான முழுதும் அளித்து, உங்களுக்கு அடிக்கடி சொல்லி கொடுக்குற அப்படி அந்த இதில் வரும். மோன ஞானம் முழுதும் அளித்து, மௌனம்னா மௌனம்தான், அந்த மௌனத்துல பிறக்கிறது தான் ஞானம். மோன ஞான முழுதும் அளித்து, மௌனத்துல எல்லா ஞானமும் பிறந்துடும். மொழியை வச்சுக்கிட்டா எந்த ஞானமும் பிறக்காது. கற்றுக்கலாம், இதில் வந்து சொல்ல முடியாது, கற்றுக்கலாம், எல்லா மொழியும் நம்ம கற்றுக்கலாம். இந்த மொழியில் என்ன இருக்குது, அந்த மொழியில் என்ன இருக்குது, எனக்கு தான் ஞானம் வேணும்னா மௌனம் வேணும். மோன ஞான முழுதும் அளித்து சிற்பரிபூரண சிவத்தை காண நற்சிவ நிற்கள நாட்டமும் தந்து குருவும் சீடனும் கூடி கலந்து இருவரும் ஒரு தனியிடம் தனில் சேர்ந்து தானந்தமாகி தற்பர வெளியில் ஆனந்த போத அறிவை கலந்து ஈசனை எனை அடி நிறுத்தி மனத்தே நீயே நானாய் நானே நீயாய் காயா பொறியை கனவென உணர்ந்து எல்லாம் உன் செயலென உணர நல்லாயுன்னருள் நாட்டம் தருவாய். காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வள்ளலே போற்றி. எப்படி அங்க உட்கார்ந்த சீடர்கள்லாம் அப்படி உருகுனாங்க அந்த பாட்டை பாடி. கடைசியில் எல்லாருமே மௌனத்துல தான் அடைவாங்க. அதே போல திருக்குறளை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா திருவள்ளுவர் பெருமான் நமக்கு கொடுத்த திருக்குறளை, அந்த திருக்குறளை அவருக்கு இறைவன் கொடுத்ததை எழுதி நமக்கு கொடுத்தாரு. இதுல என்னென்ன இருக்கோ அத்தனையும் தெரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கைக்கு உகந்த நூல். கடைசியில் அவர் எழுதினார் தவிர அவர் அடைஞ்சது மௌனத்தில் தான் அடைஞ்சார். திருமந்திரம் திருமூலர் எழுதிய 3000 பாடல், ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு பாடலை எழுதிய திருமூலர் கூட தெரிஞ்சது அத்தனையுமே எழுதினார் தவிர அவர் அடைஞ்சது மௌனத்துல தான் அடைஞ்சார். அதே போல வள்ளல் பெருமான் யார் யார் என்ன திருவருட்பா, திருமந்திரம், திருவாசகம் யார் எதை எழுதினாலும் நமக்கு கொடுக்கறது தான் எல்லாத்தையும் எழுதியிருக்காங்க. எழுதி கொடுத்துட்டு அவங்க அடைஞ்சது அத்தனையுமே மௌனத்துல தான் இறைவனை அடைஞ்சாங்களே தவிர அவங்க எழுதிய பாட்டாலேயோ மந்திரத்தாலேயோ எதாலையும் அடையல. மௌனம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அதை விட்டுட்டு இந்த மொழி இந்த மொழி இதை நம்ம கையில் எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா மொழி காப்பாற்றும், இனத்தெல்லாம் ஒன்று சேர்க்கும், இறைவனோட சேர்க்காது. இவ்வளோதான். நீங்கள் எல்லாரும் எல்லா மொழியும் பேசுங்க, எல்லா மொழியும் சிறந்த மொழி தான். ஆனால் எல்லா மொழி சிறந்த மொழிக்கும் ஒரு மூல மொழி இருக்கும் இல்லையா? அந்த மொழி தமிழ் மொழி. அதுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. அதுக்கு மரியாதை கொடுத்து அவங்க உங்கள் மொழியும் காப்பாற்றிட்டு வாங்க.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம். சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ சிவ சிவ.